அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, முதல் நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம் வாங்க. திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி காவல் நிலையத்தில் அந்த ஒரு தரமான சம்பவத்தை நேற்று காவல்துறையினர் நடத்தியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி அந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் வந்து தொடர்ந்து இரவு நேரங்களில் வந்து இந்த திருநங்கைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, இவங்க வந்து சாலை ஓரத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய வரக்கூடிய மக்களிடத்தில் வந்து தொடர்ந்து தவறான ஒரு இதில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அவங்கள வேண்டுமென்றே விபச்சாரத்தின் பக்கம் இழுப்பது, ஓரினை சேர்க்கையின் பக்கம் இழுப்பது, என்ன பணம் கேட்பது, மிரட்டுவது, இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது பணக்குடி காவல் நிலையத்துக்கு வந்து புகார் வந்து கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் வந்து காவலர்கள் அந்த இடத்துக்கு போகிறாங்க. பல முறை போயிருக்காங்க. போய் அவங்கள கலைந்து செல்லும்படி சொல்லியிருக்காங்க. அவங்களும் போயிருக்காங்க. மறுபடியும் காவலர்கள் இங்கிட்டு வந்த பிறகு அவங்க இங்கிட்டு வந்துடுறாங்க. வந்து அதே வேலைகள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இது காவல் நிலையத்துக்கு வந்து தொடர்ந்து புகார் வந்துக்கிட்டே இருக்குது. உடனடியாக காவலர்கள் அந்த சம்பவ இடத்துக்கு நேற்று போகிறாங்க. போய் 2 திருநங்கைகளை கைது செஞ்சுட்டு வந்ததாக சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன, இதை அறிந்த திருநங்கைகள் உடனடியாக ஒரு 40-50 திருநங்கைகள் பணக்குடி காவல் நிலையத்தை நோக்கி வந்து முற்றுகையிடுறாங்க. என்ன முற்றுகையிட்டு அந்த 2 எங்களுடைய திருநங்கைகள் வந்து நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை இடத்துல பயங்கர வாக்குவாதம் போய்கிட்டு இருக்குது. கள்ளத்தீக்கு காவல் நிலையத்தை நோக்கி எரியப்படுகிறது. காவல்துறையினர் வண்டி மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அங்கிருந்த அந்த காவலர்கள் காவல் நிலையத்தில் அந்த பூஞ்செடி இருக்குல்ல, சிறு சிறு பூக்கள் வளர்க்கக்கூடிய செடிகள் வளர்க்கக்கூடிய பூஞ்செடி, அந்த தொட்டியை தூக்கி உடைக்காங்க. காவலர்கள் உடனடியாக அவரை கலந்து செல்லும்படி சொல்லுதாங்க. உடனடியாக அங்கேருந்து திருநங்கைகள் வந்து காவலர்களை பார்த்து தன்னுடைய ஆடைகளை தூக்கி காட்டிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் திருநங்கைகளுடைய போக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர்களிடத்தில் நாம் எதிர்த்து பேசணும்னு சொன்னால், ஒரு ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு திருநங்கை திடீர்னு துட்டு கேட்பாங்க. ஏன்னா நம்ம கொடுக்கலன்னா அவங்க நம்மளை திட்டிட்டு போவாங்க. என்னமோ நம்ம அவங்கள்ட்ட பிச்சை கேட்ட மாதிரியும் அவங்க உழைச்சி நமக்கு தரது மாதிரியும். ஏன்னா துட்டு இல்லைன்னா போயிட வேண்டியதானே. ஏன்னா துட்டு இல்லைன்னா உடனே அதை அவங்க ஆடையை தூக்கி இந்தா பாருன்னு சொல்லி தூக்கி காட்டுறது. என்ன இப்படி பல சம்பவம் நடந்திருக்கு. நம்மளும் பார்த்துருக்குறோம். தென்காசியிலலாம் பல சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம் நேரடியாகவே. சரிங்களா? இது பணக்குடி காவல் நிலையத்தில் மட்டும் தான் நடக்கும்னு சொன்னால் எல்லா தமிழ்நாடு முழுக்க இது எல்லா பக்கமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஆமாம், இப்படி போயிட்டு இருக்கு. உடனடியாக அந்த ஆடையை தூக்கி காட்டினாங்களா காவலர்கள் கலைந்து செல்லும்படி சொல்கிறாங்க. அதை கேட்கவே இல்லை திருநங்கைகள். காவலர் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. அந்த ஒரு திருநங்கை வந்து தன்னுடைய ஆடைகளெல்லாம் அவுத்து போட்டுட்டு மல்லு கட்டி உருண்டு பெறலக்கூடிய அந்த சம்பவத்தை வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உடனடியாக காவலர்கள் அடித்து விரட்டுதாங்க. தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா உண்மையிலே உங்களுக்கு 1000 நன்றிகள், வாழ்த்துக்கள். இது உண்மையிலேயே இது போன்று கேடுகட்டத்தனமான செயலில் ஈடுபடக்கூடியவர்கள் அடிக்கப்பட வேண்டும், அடித்து விரட்டப்பட வேண்டும். சரிங்களா? இது காவல்துறையினர் பணகுடி காவல் நிலையத்தில் நேற்று பண்ணியிருக்கிய உண்மையிலே தரமான சம்பவம். இது தமிழ்நாடு முழுக்க இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. என்ன எல்லா பகுதிகளையும் இது போன்ற 100க்கு 90% திருநங்கைகள் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டுக்கிட்டே தான் வராங்க. சரிங்களா? நீங்கள் தென்காசி பஸ் ஸ்டாப்புக்கெலாம் போயிட்டீங்கன்னா கண்ணு கொண்டு பார்க்க முடியாத அவ்வளவு அனாச்சாரங்கள், அசிங்கங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன போகிறேன் வரவனை கூப்பிடுறது, என்ன சில பேர் அவனே போகிறான், அது வேறு விஷயம். என்ன அவனே போகிறான் போகிறான் வரவனை கூப்பிடுறது, அங்கிட்ட ஆள் போகிறானா வாரானா அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. என்ன அங்கிட்டே போட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே கிடக்குது. என்ன அந்த பக்கத்தில் அந்த பேருந்து நிலையம், தென்காசி பேருந்து நிலையம் பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. என்ன அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய அறை இருக்குது. அடுத்து குழந்தைகள் வார்டு இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அவ்வளவு ஆண் உரை கிடக்குது. என்ன அவ்வளவு ஆண் உரை கிடக்கு. இவங்களோட அட்டூழியங்களை வந்து அவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்குது அந்த பேருந்து நிலையம், அந்த மருத்துவமனை பக்கத்தில் தான். ஏன்னா இது தென்காசியில் மட்டுமா நடக்கும்னா எல்லா பக்கமும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அரசு உடனடியாக இவர்களுக்கு எதிரான ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வரணும். சரிங்களா? ரோட்டில் வாரவன் போகிறவன் எல்லாருக்கும் டார்ச்சர் கொடுப்பது, அவனை மிரட்டுவது, என்ன பதவிக்கு இவன் ஏதாவது பேசினாங்கன்னா உடனே 4 பேர் சேர்ந்து அடிக்க வருவது, என்ன இது தமிழ்நாடு முழுக்க நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ரொம்ப முஞ்சி போனால் உடனே ஆடையை தூக்கி காட்டிடுது, இந்தா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. அது பேருந்தாக இருக்கட்டும், ரயிலாக இருக்கட்டும், எதுன்னு பார்க்கறதே கிடையாது. இது தமிழ்நாடு முழுக்க நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தமிழக அரசு இந்த திருநங்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும். காவல்துறை அதிகாரிகளும் இந்த திருநங்கைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். பணகுடி காவலர்கள் செய்தது போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காவலர்களும் இந்த திருநங்கைகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினால் மட்டுமே அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களும் அராஜகங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். காவலர்களே அவர்கள் கண்டு பயந்து ஒதுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. சரிங்களா? இந்த இவங்கிட்ட போய் நம்ம எதுக்கு இது பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்மளுடைய மரியாதை தான் கெட்டு போகும்னு சொல்லி அவங்களே ஒதுங்கி போகிறாங்க. என்ன பப்ளிக்குமே அந்த ஒரு நிலைப்பாடு தான் இருக்காங்க. சரிங்களா? அதுக்கு நம்மளும் பல விஷயத்தை பார்த்துருக்கோம், பல விஷயத்தை கேட்டிருக்கோம், பல விஷயங்களை நேரடியாகவே பார்த்துருக்கோம். சரிங்களா? 100க்கு 99% திருநங்கைகள் இதே போன்ற காரியங்கள்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. அதில் 1% வேணும்னு சொன்னால் படித்து சில பேர் நல்ல மரியாதையோடு வாழக்கூடியவர்கள் இருக்காங்க, அரசு வேலைகள் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஆனால் 100க்கு 99% திருநங்கைகள் இது போன்ற கேவலமான வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு பொதுமக்களுக்கு இடையூறாகவும் பொதுமக்களை அசிங்கப்படுத்தக்கூடிய வேலைகளும் தான் ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. தமிழக அரசும் காவல்துறைகளும் இவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும்.